ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். aandaal தன்னுடைய திருப்பாவையின் 23வது திருப்பாவையில் யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் அப்படின்னு கேட்கிறான். கண்ணனம்பெருமான சிம்மாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள், எங்க சீரிய சிங்காசனத்து இருந்து அதன் மேல நன்னா உக்காண்டு யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள். யாம் நாங்க அப்படிங்கிற எங்களை ஆராய்ந்து அருள், நாம் யாம் வந்த விதத்தினை ஆராய்ந்து அருள், யாம் வந்த காரியத்தினை ஆராய்ந்தருள் அப்படின்னு மூணுத்தையும் சொல்லி எம்பெருமான் என்ன கேட்கிறார், என்ன வேணும்னு கேட்கிறார். கேட்கும்போது என்ன சொல்றார்? யாம் வந்த காரியத்தை நீயே ஆராய்ந்து அருள்வாயாக. யாம் எங்களை ஆராய்ச்சி செய், யாம் வந்த விதத்தினை ஆராய்ச்சி செய், யாம் வந்த காரியத்தினை ஆராய்ந்து அதற்குண்டான பலனை நீயே ஆராய்ந்து அருள் அப்படிங்கிறார். நாம கோவிலுக்கு போறோம், என்ன பண்றோம்? எனக்கு அது வேணும், இது வேணும், இது வேணும்னு நான் பெரிய லிஸ்ட்டை வச்சுட்டு கேட்குறோம். ஆனா aandaal நமக்கு காட்டி கொடுக்கக்கூடிய வேதத்தின் வித்தான கருத்து என்னன்னா, எம்பெருமானுக்கு தெரியும் நமக்கு என்ன வேணும்ன்றது எம்பெருமானுக்கு தெரியும். அவன் ஆராய்ந்து அவன் நல்லதை செய்வான். நாமளே போய் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடாது. ஏன்னா பெருமானுக்கு தான் தெரியும் நமக்கு எது நல்லதுன்றது. எது நல்லதோ அதை செய்யுங்கோள் அப்படின்னு தான் கேட்கணும். அதே ஒரு சரித்திரத்தை கொண்டு அழகாக aandaal இங்கு இந்த யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் அப்படின்றத நாம உணர முடியும். அம்பரீஷன் இருந்தார். அந்த அம்பரீஷனுடைய மகளின் பெயர் ஸ்ரீமதி, மிகவும் அழகானவள். அந்த ஸ்ரீமதிக்கு திருமண வயது வந்தது. அப்போ அம்பரீஷன் ஸ்ரீமதிக்கு வரன் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த வழியா நாரதர் வரார். நாரதர் இந்த ஸ்ரீமதியை பார்த்து விடுறார். ஆ, இவ்வளவு அழகா அப்படின்ட்டு நேரா அம்பரீஷன் கிட்ட போயிட்டு, அம்பரீஷா, ஸ்ரீமதிக்கு என்ன வரன் பார்த்துட்டு இருக்கியா? ஆமா சுவாமி, பார்த்துட்டு இருக்கேன், யாரும் கிடைக்கல, சரியான வரன் அமையல அப்படிங்கிறார். எதுக்கு கவலைப்படுற, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறார் நாரதர். அம்பரீஷனுக்கு தூக்கி வாரி போடுறது, என்ன இது, ஒரு வயசான முனிவர் வயசானவர், இவருக்கு வந்து இந்த சின்ன பெண்ணை கொடுக்கறதா அப்படின்னு. இருந்தாலும் பயப்படுறார். ஏன்னா ரிஷிமுனிகள் சாபம் கொடுத்தா அது பழிச்சிடும், அதனால அமைதியா இருக்கார். அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது பர்வதர்னு அவருடைய ஒண்ணு விட்ட சகோதரர், நாரதரோட ஒண்ணு விட்ட சகோதரர், அவரும் அங்க வரார். அவரும் ஸ்ரீமதியை பார்த்து அவருடைய அழகில் மயங்கி அம்பரீஷன் கிட்ட, எனக்கு தான் அவ வேணும், நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறார்.
இப்போ அம்பரீஷருக்கு பரவாயில்ல, என்ன பண்றது, ரெண்டு முனிவர்கள் இதே மாதிரி இது பண்றா. இல்ல சுவாமி, நாளைக்கு சுயம்வரம் அரேஞ்ச் பண்ணலாம். இந்த சுயம்வரத்துல ஸ்ரீமதி கிட்ட ஒரு மாலையை கொடுப்போம். அந்த மாலை யாருடைய கழுத்தில் ஸ்ரீமதி அணிவிக்கிறாளோ அவர்களுக்கு நான் திருமணம் செய்து கொடுக்கிறேன் அப்படின்னு அம்பரீஷன் இந்த ரெண்டு நாரதர்கிட்டையும் பர்வதர்கிட்டையும் சொல்லி அனுப்பிச்சிட்டார். இப்போ நாரதர் வேகமா போறார். திருப்பாற்கடல்ல போயிட்டு அங்கு எம்பெருமானை ஸ்ரீயப்பதியான நாராயணனை பாக்குறார். பார்த்து, நாராயணா, எனக்கு கண்டிப்பா நீங்க ஒரு உதவி பண்ணணும். இதே மாதிரி ஸ்ரீமதின்னு அம்பரீஷனுடைய புத்திரியை பார்த்தேன், ரொம்ப அழகா இருக்கா, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும். ஓ, கல்யாணம் பண்ணிக்கணுமா? அதுக்கு நான் ஏதாவது உதவ வேண்டுமா? உங்களை வேணா அழகா அவளுக்கு ஏத்த மாதிரி காமிக்கவா, நான் பணம் இல்லாமா அப்படின்னு. அதெல்லாம் வேண்டாம், நான் அழகாகத்தான் உள்ளேன். நீங்க என்ன பண்ணுங்கன்னா, நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்க்கும்போது என்னுடைய ஒண்ணு விட்ட சகோதரர் பர்வதர் அவர் என்ன பண்றார், அவரும் வந்து ஸ்ரீமதியை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு நிக்கிறார். அதனால நாளைக்கு சுயம்வரம் அங்கு ஏற்பாடு ஆகியிருக்கு. அந்த சுயம்வரத்துல வரும்போது அந்த பர்வதருடைய முகத்தை ஒரு குரங்கு மாதிரி காமிச்சிடுங்கோ, மீதியெல்லாம் நானே பார்த்துட்டுறேன் அப்படிங்கிற. நாராயணன் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுறார். கொஞ்ச நாள் கழிச்சு பர்வதரும் எம்பெருமானை தேடி வர்றார். எம்பெருமான் கிட்ட வந்துட்டு பர்வதர் கேட்கிறார், இதையே சொல்றார், ஸ்ரீமதி அழகா இருக்கா, அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், நாரதர் வந்து அங்க இடைஞ்சலா இருக்கார், நாளைக்கு சுயம்பரம் நடக்க போறது, ஸ்ரீமதி வந்து என்னோட கழுத்துல மாலையை போடணும், அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா நாரதரை மட்டும் அவளுடைய கண்ணுக்கு ஒரு கரடியா காட்டிடுங்கோ அப்படிங்கிறார். நாரதர் வந்து பர்வதருடைய முகத்தை குரங்காக காட்டுங்கோ ஸ்ரீமதிக்குன்னு சொல்றார். இவர் பர்வதர் வந்து நாரதருடைய முகத்தை கரடி மாறி காட்டுங்கோன்னு சொல்ல, நாராயணனும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி வரத்தை கொடுத்துடுறார். ஆகட்டும்னு. அடுத்த நாள் வருது, சுயம்பரம் நடக்க போறது. ஸ்ரீமதி மாலையோட வரா. இந்த பக்கம் என்ன, நாரதர் அழகா ஒரு சிம்மாசனத்துல உட்காந்துருக்கார், இன்னொரு பக்கத்துல பர்வதர் அழகா உட்காந்துருக்கார். வந்தா ஸ்ரீமதி மாலையை தூக்கிட்டு வரும்போது அப்படியே மயங்கி விழறாளாம். மயங்கி விழும்போது ஐயோ கரடி இருக்கே, ஐயோ குரங்கு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்துட்டாளாம். அதுக்கப்புறம் அம்பரீஷன் தண்ணி எல்லாம் தெளிச்சு மறுபடியும் எழுத்து அவர் பாக்குறாரு, அவருடைய கண்ணுக்கு யாருமே தெரியல. இதுக்குள்ள நாரதர் என்ன நினைக்கிறார், என்ன நம்ம வந்து ஒரு குரங்கை தான் காட்ட சொன்னோம், அவளுடைய கண்ணுக்கு குரங்கோட சேர்ந்து ஒரு கரடியும் தெரிஞ்சிருக்கே, யார் அந்த கரடி அப்படின்னு நாரதர் யோஜனை பண்றார். அங்க பர்வதர் என்ன யோஜனை பண்றார், ஆஹா, நாம நாரதரை கரடியா தான் காமிக்க சொன்னோம், கரடியோட சேர்ந்து ஒரு குரங்கு வேற இருக்கா போல் இருக்கே, யார் அந்த குரங்கு அப்படின்றார். இவர் தான் அந்த குரங்குன்னு அவருக்கு பர்வதருக்கு தெரியல, நாரதருக்கு அவர் தான் அங்க வந்து கரடியா தெரிகிறாருன்றது அவருக்கும் தெரியல.
மறுபடியும் தண்ணி தெளிச்சு அம்பரீஷர் எழுப்புறார். எழுப்பும்போது மறுபடியும் பார்த்த உடனே அவ பாக்குறா, ஸ்ரீமதி பார்த்த உடனே ஐயோ குரங்கு இருக்கு, ஐயோ இங்க இந்த பக்கம் பார்த்தா ஒரு கரடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது நடுவுல ஒரு அழகான இளைஞன் அவளுடைய கண்ணுக்கு தெரிகிறான். அழகான இளைஞனை பார்த்த உடனே ஸ்ரீமதி வேகமா ஓடி போயிட்டு அங்க அந்த அழகான இளைஞனுக்கு மாலையிடுறா. இந்த சுயம்பரத்தோட மாலையிட அவளும் அந்த இடத்துல இருந்து அவளும் மறைஞ்சிடுறா, அந்த அழகான அந்த இளைஞனும் மறைஞ்சு போயிடுறான். உடனே இங்கு நாரதருக்கும் பர்வதருக்கும் ரொம்ப கோபமா வந்துடுறது. அந்த மாலையிட்ட காட்சியை ஆழ்வார் அழகா வர்ணிக்கிறார். மைவண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழ மகரம் சேர்குழை இருபாடு இலங்கி ஆட எய்வண்ண வெஞ்சிலையே துணையா இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்றார் கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும் கண் இணையும் அரவிந்தம் அடிமகுதே அவ்வண்ணத்தவர் நிலைமை கண்டும் தோழி அவரை நாம் தேவரென் நஞ்சினோமே அப்படின்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். இப்போ நாரதரும் பர்வதரும் பெருமாள் கிட்ட ஓடி வரா. நீங்க என்னை ஏமாத்திட்டீங்களோ, நானும் அவளை ஸ்ரீமதிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டேன், நீங்க வந்து இதே மாதிரி ஏமாத்திட்டீங்க, யாரோ ஒரு பையன் வந்தான் கல்யாணம் பண்ணின்னு போயிட்டான் அப்படின்றார். பெருமாள் சொல்றார், நான் எப்பப்பா நீ எப்போ முதல்ல என்கிட்ட கேட்ட அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு? நீ என்ன சொன்ன? பர்வதரோட முகம் குரங்கு மாதிரி தெரியணும்னு சொன்னேன், தெரிஞ்சுது. பர்வதர் வந்து என்ன கேட்டார்? நாரதரோட முகம் கரடி மாதிரி தெரியணும்னு கேட்டார், அதையும் பண்ணிட்டேன். ஓ அப்படியா, எங்க ரெண்டு பேர் முகம் தானா அது? சரி, நடுவுல வந்த பையன் யாரு, யாரு வந்து இப்ப ஸ்ரீமதியை திருமணம் புரிந்து கொண்டார்கள் அப்படின்னு கேட்கிறான். அது யாரும் இல்லை, என்ன நான் தான் வந்தேன், நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாராம். இது எப்படி சுவாமிக்கு இதுவாகும், இது எப்படி நியாயமாகும் அப்படின்னு கேட்கிறான். நீங்க வந்து என்ன கேட்டீங்க, என்கிட்ட வந்து அடுத்தவனுடைய முகம் இவ்வாறு கோரமாக இருக்கணும்னு கேட்டீங்க. அதே அந்த ஸ்ரீமதி என்ன கேட்டார்னா, பெருமானே எனக்கு எது வேணும்னு எனக்கு தெரியாது, எது நல்லதுன்னு நீயே நினைச்சு அந்த நல்லதை நீ பண்ணிவிடு அப்படின்னு சொன்னா. எனக்கு எது நல்லது பண்ணணும்னு அவளுக்கு எது நல்லதோ அதைத்தான் பண்ணேன் அப்படின்னு எம்பெருமான் சொல்றான். அதாவது நாம போய் நம்ம வந்து பெருமான் வந்து நமக்கு அதிகமானதை கொடுக்கணும்னு வந்திருக்கார். ஆனா நம்ம போய் என்ன பண்றோம், கம்மியானது கேட்கிறோம். ஒரு செல்வந்தன் நமக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுக்கணும்னு தயாரா இருக்கான். ஆனா நம்ம போயிட்டு எனக்கு ஒரு 5000 ரூபாய் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? 10 லட்சம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறவரிடம் ஒரு 5000 கொடுங்கன்னு கேட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான் நான் பெருமாள் கிட்ட போயிட்டு ஏதாவது அது வேணும் இது வேணும்னு கேட்கவே கூடாது. அவரே ஆராய்ந்து அருள்வார். அதைத்தான் அவ்வளவு அழகா இந்த 3 வார்த்தைகளை கொண்டு aandaal அழகாக தமிழை ஆண்டு ரங்கநாதனை ஆண்டு நம்மையும் ஆண்டு அவள் அழகாக கொடுத்த அந்த 3 வார்த்தை தான் யாம் வந்த காரியம்.
எங்களை ஆராய்ந்து, வெளி உலகத்திற்கு நான் மழை வேண்டும் என்று வந்திருக்கிறோம், வந்த விதம் இத்தனை விதமாக எல்லா பெண்களையும் எழுத்தி, நந்தகோபரை எழுப்பி, யசோதையை எழுப்பி, நப்பின்னை துணை கொண்டு வந்துள்ளோம், வந்த விதத்தினை ஆராய்ந்து வாயாக, நாம் வந்த காரியம் உம்மிடம் சேர்வதற்காக வந்துள்ளோம், அதையும் ஆராய்ந்து, நாங்க அதை கேட்க மாட்டோம், என்ன பண்ணோம், நீயே ஆராய்ந்து அருள வேண்டும் அப்படின்னு எவ்வளவு அழகா தமிழையும் ஆண்டு ரங்கநாதனையும் ஆண்டு நம்மையும் ஆள்கின்றாள் அந்த ஆண்டாள்ன்றத இதுல காணப்பெறுகின்றோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.